அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே கவியரசு கண்ணதாசனுடைய ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு பாடல் நம்முடைய மனதை சாந்தப்படுத்துகின்ற, அமைதிப்படுத்துகின்ற ஒரு பாடலை வந்து நம்ம கேட்டிருக்க முடியாது. ஆனால் அவ்வளோ அழகாக இந்த பாடலை வந்து டி எம் சௌந்தரராஜன் பாடியிருப்பார். இந்த படம் வந்து ஆலயமணி அப்படின்னுட்டு ஒரு படம். இந்த படத்தில் தன்னையே விரும்புகின்ற அந்த காதலி அல்லது மனைவின்னு வச்சுக்கிங்களாம், அந்த பெண்ணின் பெருமையை பேசுகின்ற ஒரு அற்புதமான பாட்டு. அதாவது நமக்கு மனிதர்கள், மனிதர்களுடைய அந்த அன்பு இதுதான் முக்கியம் அப்படி என்பதை எடுத்து சொல்வதற்காகவே கண்ணதாசன் இப்படி ஒரு அருமையான பாட்டை எழுதியிருக்கிறார். அவர் சொல்கிறார் பாருங்க, அதாவது பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும், உறவுகளெல்லாம் பணத்துக்கு முன்னாலே நிற்பது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உலகிலே, அதாவது அவர் ரொம்ப அழகாக சொல்கிறார், அந்த பல்லவி இருக்குது இல்லையா, அதுவே அட்சர லட்சம் பெறும். அதுவும் சவுந்தரராஜன் அவருடைய அற்புதமான அந்த பேஸ் வாய்ஸில் அப்படியே உருகி பாவத்தோடு பாடுகின்ற பொழுது அது எப்படி ஆரம்பிக்கிறார் தெரியுமா? பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓர் உயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. இதை விட என்ன வேண்டும்? இதயத்தை யார் பார்க்கிறார்கள்? புதையலை அல்லவா பார்க்கிறார்கள். பொன்னை விரும்பும் பூமியிலே மனிதர்களை யார் விரும்புகின்றார்கள்? அதை கேட்போம் பாருங்க, எவ்வளோ அழகா அந்த TMS வாய்ஸில் எப்படி இருக்கு பாருங்க அந்த பாட்டு.
பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே.
முதல் சரணத்தில் அவ்வளோ அழகான உவமைகளை கோக்கிறார். ஆயிரம் மலரில் ஒரு மலர் நீயே, ஆலய மணியின் இன்னிசை நீயே, தாய்மை எனக்கே தந்தவள் நீயே, தங்க கோபுரம் போல வந்தாயே. இது வந்து அழகான எதுகை முனையோட அமைக்கப்பட்ட உவமையோடு கூடிய அற்புதமான ஒரு சரணம். ஆனால் அது ரொம்ப முக்கியம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த சிவாஜி கணேசன் தலையாட்டிகிட்டே பாடுவார் பாருங்க, புதிய உலகம் புதிய பாசம் புதிய தீபம் கொண்டு வந்தாயே. புதிய உலகம், புதிய உலகம், இந்த அன்பு உலகம் என்பது ஒரு புதிய உலகம் இல்லையா? ஒரு உயிரை நேசிக்கக்கூடிய இன்னொரு உயிர் கிடைத்து விட்டால் அதை விட இந்த வாழ்க்கையில் வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? புதிய பாசம், புதிய பாசம், பச்சன்னு ஒட்டிக்கக்கூடிய பாசம். இதுதானே உறவுகளை இணைக்கிறது. பாசம் தானே இணைக்கிறது. வேஷம் பிரிக்கிறது, பாசம் இணைக்கிறது. புதிய தீபம், ஒரு ஒளி பிறகுது இல்லையா, ஒரு தெளிவு பிறகுது இல்லையா, நமக்காக ஒரு உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதைத்தான் இன்னும் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை சொல்லுவார். பறந்து செல்லும் பறவையை கேட்டேன், பாடிச் செல்லும் காற்றையும் கேட்டேன், அலையும் நெஞ்சை அவரிடம் சொன்னேன். எனக்கு அதாவது பல இலக்கியங்கள்ல தூது விடுதல்னுட்டு இருக்கு. காதலனை வந்து சந்திக்க வேண்டும் என்று நினைத்து பெண் தூது விடுவது போல எத்தனையோ விஷயங்களெல்லாம் இலக்கியங்களில் இருக்கு. ஆனால் இவரும் அந்த தூது இலக்கியத்தினுடைய அடிப்படையில் பாடுறாரு. என்ன அழகா சொல்றார், பறந்து செல்லும் பறவையை கேட்டேன், எனக்கு ஒரு உறவு தர வேண்டும் என்று. பாடி செல்லும் காற்றையும் கேட்டேன், இந்த காற்று எனக்கு ஒரு நல்ல உறவை தரக்கூடாதா என்று. அலையும் நெஞ்சை அவரிடம் சொன்னேன், நீ கேட்கிற மாதிரி இந்த பெண் இருக்குன்னுட்டு அழைத்து வந்தார் என்னிடம் உன்னை. இந்த மனமும் இந்த உறவும் என்றும் வேண்டும் என்னுயிரே. இந்த மனமும் இந்த உறவும் என்றும் வேண்டும் என்னுயிரே. என்ன அபாரமான வரி பாருங்க. அது TMS பாடும் பொழுது நம்முடைய மனசு அப்படியே உருகு உருகுன்னு உருகும். காட்சியாக திரைப்படத்தில் பார்க்கும் பொழுது அப்படி அந்த அந்த வீல் சேரில் உட்கார்ந்துக்கிட்டு அவர் பாடுற உலகம் இருக்குது இல்லையா? அப்பா, இப்படி ஒரு அன்பு கிடைத்து விட்டால் இதை விட மனிதன் வேறு என்ன கொடுத்து வைத்திருக்க வேண்டும்?
செல்லும் பறவையை கேட்டேன், பாடிச் செல்லும் காற்றையும் கேட்டேன், பறந்து செல்லும் பறவையை கேட்டேன்.
மூன்று சரணங்கள் இந்த பாடலுக்கு. மூன்றாவது சரணத்தில் ஆல மரத்தின் விழுதினைப் போலே, ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன வேறென நீ இருந்தாய் நான் விழுந்து விடாதிருப்பேன் என்று ஒரு படத்தில் எழுதியிருக்கிறார். ஆலமரத்தின் விழுதினைப் போலே அணைத்து நிற்கும் உறவு தந்தாயே. அந்த வேர்களெல்லாம் அப்படியே மண்ணோட அணைச்சிக்கிட்டு இருக்கான். வாழை கன்று அன்னையின் நிழலில் வாழ்வது போலே வாழ வைத்தாயே. வாழ வந்தாயேன்னுட்டு எழுதலை பாருங்க, வாழ வைத்தாயே, என்னை வாழ வைப்பதற்காக வந்தவள். ஒரு பெண் எப்படி இருக்கணும், எதுக்காக வரணும்? இங்கே உள்ளவர்களை வாழ வைக்கணும். நீங்கள் இது அப்படியே நீங்கள் இந்த நடைமுறை வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பாருங்கள், என்ன அற்புதமான உறவு. இந்த இந்த இதை ஒரு ஒரு பெண்ணும் ஆணும் கேட்டால் அந்த குடும்பம் எவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆல மரத்தின் விழுதினைப் போலே அணைத்து நிற்கும் உறவு தந்தாயே, வாழைக்கன்று அன்னையின் நிழலில். வாழையடி வாழையாக வாழணுங்கிறதுக்காக அந்த ஓமை எடுக்கிறார். வாழ்வது போலே வாழ வைத்தாயே, உருவம் இரண்டு உயிர்கள் இரண்டு உள்ளம் ஒன்றே என்னுயிரே.
என்ன அருமை பாருங்க. உருவம் இரண்டு, நம்ம ரெண்டு உருவத்தோட இருக்கிறோம். உயிர்கள் இரண்டு, ரெண்டு ஒன்று தான். ஆனால் தனித்தனியாக இருந்தாலும் மனசு, சிந்தனை இது எப்படி இருக்கு? ஒரே விதமாக இருக்கு, ஒரே விதமாக. அப்படிப்பட்ட ஒரு உறவு, அந்த உறவை சொல்லுகின்ற மிக அற்புதமான பாட்டு.